ஸ்ரீ குருவணக்கம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. நால்வர் துதி. பூமியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. சமயக்குரவர் துதி. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள். வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாளெம் உயிர் துணையே. சந்தானக்குரவர் துதி. ஈராண்டில் சிவஞானம் பெற்று பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இனித்தாள் போற்றி. நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள்நந்தி நற்றாள் போற்றி. நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிழல்தாள் போற்றி. சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி. அருணகிரியார் துதி. அருவம் ஒரு நான்காகி உருவம் ஒரு நான்காகி அரையிரண்டும் மருவியுள்ள உருவருவம் ஒன்றாகி முத்திரமும் பழுத்த ஒண்ணா பெருவெளிக்கும் அப்பாலாய் உள்ள பொருள் ஈதனவே பெரிதும் சேயோன் ஒருவனையே புகழ்ந்த அருள் அருணகிரி சேவடி போதுளத்துள் வைப்பாம். அந்தாதி இல்லா இறைவனுக்கந்தாதி என்றுரைத்தும் நந்தா வகுப்பலங்காரம் அவர்க்கே நனி புனைந்தும் முந்தாதரவில் அவன் புகழ் பூதியும் முற்றும் சொன்ன எந்தாய் அருணகிரிநாதா எனி நீ ஏன்றருளே. சங்கல்பம். ஆணை முகவர்க்கிளைய ஐயா அருணகிரி தேனனைய சொல்லான் திருப்புகழை யான் நினைந்து போற்றிடவும் நின்னை புகழ்ந்திடவும் பொற்கமலம் சாத்திடவும் ஓதிடவும் தா. ஆடும் பரிவேல் அணிசேவலென பாடும் பணியே பணியாருள்வாய். தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனி யானை சகோதரனே.